ஓம் சாந்தி. இன்றைய சாக்கார முரளியின் முக்கியமான சாராம்சம் என்ன பாபா சொல்கிறாருன்னு கேட்கலாம். முரளி தேதி இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். சிவபாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, இந்த முதலும் முடிவுமற்ற நாடகம் சுற்றி கொண்டே இருக்கிறது. டிக் டிக் என்று சென்று கொண்டே இருக்கிறது. இதில் ஒருவருடைய நடிப்பு மற்றவரோடு சேராது. இதனை யதார்த்தமாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கேள்வி: பகவான் வந்துவிட்டார் என்பதை எந்த ஒரு யுக்தியின் மூலம் நிரூபித்து சொல்லுவீர்கள் அப்படின்னு கேட்கிறார். பதில்: பகவான் வந்துவிட்டார் என்று யாருக்கும் நேரடியாக சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீர்கள் என்றால் மக்கள் உங்களை பார்த்து சிரிப்பார்கள், கேலி செய்வார்கள். இன்றைக்கு தன்னை பகவான் என்று சொல்லிக் கொள்பவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆகையினால் நீங்கள் யுக்தியோடு முதலில் இரண்டு தந்தைகளின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். ஒருவர் எல்லைக்குட்பட்டவர், மற்ற ஒருவர் எல்லைக்கு அப்பாற்பட்டவர். எல்லைக்குட்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்குட்பட்ட ஆஸ்தி கிடைக்கிறது. ஆனால் இப்பொழுது உங்களுக்கு எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தி கொடுக்கின்றார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஓம் சாந்தி. இதுதான் உலகம் என பாபா புரிய வைப்பதற்கு இங்கு வர வேண்டியதாக இருக்கிறது. மூலவதனத்தில் இதனை புரிய வைக்கப்படுவதில்லை. ஸ்தூலவதனத்தில்தான் இது உங்களுக்கு புரிய வைக்கப்படுகிறது. இந்த உலகத்தில் துக்கமே துக்கம். நீங்கள் விஷக்கடலில் இருக்கின்றீர்கள் என்று பாபா புரிய வைக்கின்றார். உண்மையில் நீங்கள் பாற்கடலில் இருந்தீர்கள். பசுக்கள் அங்கே முதல் தரமாக இருந்தது. நோய்வாய் ஆவது இல்லை. ஆனால் இங்கே மனிதர்கள் நோய்வாய்ப்படுகின்றார்கள். இது சங்கம் யுகம் என்பது உங்களுக்குத்தான் தெரியும். இப்போது பாபா வந்து அனைவரையும் வீட்டுக்கு திரும்ப அழைத்து செல்லுகின்றார். ஆகவே பாபா கூறுகின்றார், உலகில் உள்ள குழந்தைகளில் சிலர் அல்லாவையும் இறைவனையும் பகவானையும் அழைத்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு நிறைய பெயர்கள் வைத்து விட்டார்கள். நிறைய கெட்ட பெயர்களும் வருகிறது.
யார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புரிந்திருந்தார்களோ அவர்கள்தான் இதனை மீண்டும் புரிந்து கொள்வார்கள். ஆகையினால்தான் கோடியில் சிலர், அந்த சிலரிலும் சிலர் என்று புகழ் இருக்கிறது. நாம் எந்த சாக்கார மனிதனிடமும் படிக்கவில்லை. நிராகாரமான பாபாதான் படிப்பிக்கின்றார். நிராகாரமானவர் மேலே இருக்கின்றார். அந்த நிராகாரமானவர் எப்படி படிப்பிப்பார்? மனிதர்கள் கண்டிப்பாக இதனை கேட்டு குழம்புவார்கள். நிராகார ஆத்மாக்களாகிய நீங்களும் மேலே இருக்கின்றீர்கள். பிறகு இந்த சிம்மாசனத்திற்கு வருகின்றீர்கள். அதாவது இந்த இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் வந்து நீங்கள் உட்காருகின்றார். அந்த சிம்மாசனம் அழியக்கூடியது. ஆனால் நீங்கள் ஆத்மா அழிவற்றவர்கள். ஆனால் உங்களுக்கு சரீரம் இருக்கிறது. ஆகவே இது உயிர் உள்ள சிம்மாசனமாகும். அமிர்தசரஸில் கூட அழிவற்ற சிம்மாசனம், அதாவது அகால தக்த் இருக்கிறதல்லவா? அது கட்டையினால் செய்யப்பட்ட சிம்மாசனமாகும். ஆத்மா என்றும் அழிவற்றது. ஒருபோதும் காலன் அழிக்க முடியாது. அழிவற்ற மூர்த்தியான ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டு வேறொரு சரீரம் எடுக்கிறது. ஆத்மாவாகிய உங்களுக்கும் கூட ரதம் தேவைப்படுகிறதல்லவா? அதுபோல் நிராகாரமான பாபாவிற்கும் ரதம் வேண்டும். ஏனென்றால் பாபா ஞானக்கடல் ஞானேஸ்வர் ஆகின்றார். அதாவது ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஈஸ்வரன் ஆவார். அந்த ஞானக்கடல் வேண்டுமல்லவா? அவரைத்தான் இறைத்தந்தை என்றும் கூறுகின்றார்கள். பாபாவை ஏழை பங்காளன் என்றும் சொல்லுகின்றார்கள். பாபா வந்துதான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். அங்கே அளவற்ற செல்வம் இருக்கிறது. பணம் ஒருபொழுதும் அங்கே எண்ணப்படுவதில்லை. குழந்தைகளுக்கு தங்களுடைய வீடு மறந்துவிட்டது. சாந்திதாமம். பக்தி மார்க்கத்தில் ஏமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். இதனைத்தான் இரவு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பக்தி மார்க்கத்தில் பகவான் யாருக்கும் கிடைப்பது இல்லை. இப்பொழுது பகவான் வந்திருக்கின்றார். நம்பிக்கையும் இருக்கிறது. ஆனால் அனைவருக்கும் உறுதியான நம்பிக்கை இருக்கிறது என்பது கிடையாது. ஏதாவது ஒரு நேரம் மாயை மறக்கச் செய்து விடுகிறது. அப்பொழுது பாபா கூறுகின்றார், ஆச்சரியமாக என்னை பார்த்தார்கள், ஆச்சரியமாக என்னுடைய குழந்தை ஆனார்கள்.
மற்றவர்களுக்கும் ஆச்சரியமாக எடுத்து சொன்னார்கள், ஐயோ மாயாவே, நீ எவ்வளோ பலசாலியாக இருக்கின்றார், என்னுடைய குழந்தைகளை மீண்டும் வெளியே நீ எடுத்து சென்று விட்டாய் என்று பாபா கூறுகின்றார். நிறைய குழந்தைகள் வெளியே சென்று விட்டார்கள். பாபாவின் கையை விட்டு விட்டார்கள். பிறகு அவர்கள் எங்கே சென்று பிறவி எடுப்பார்களோ என்று பாபா ஆச்சரியமாக கூறுகின்றார். மிகவும் தாழ்ந்த நிலையில் பிறவி எடுப்பார்கள். பரீட்சையில் தேர்ச்சி பெறாத குழந்தையாகிவிட்டார்கள் அல்லவா? இது மனிதனிலிருந்து தேவதையாவதற்கான பரீட்சையாகும். அனைவரும் நாராயணன் ஆவீர்கள் என்று சொல்லவில்லை. நன்றாக முயற்சி யார் செய்வார்களோ அவர்கள் உயர்ந்த பதவி அடைவார்கள். யார் பாபாவின் அறிமுகத்தை கொடுக்கின்றார்களோ அவர்கள்தான் நல்ல முயற்சியாளர்கள். இதற்கு மாறாக இன்றைக்கு எவ்வளோ மனிதர்கள் தங்களை தாங்களே பகவான் என்று சொல்லிக்கொண்டு திரிகின்றார்கள். இப்போது அவர்களுக்கு எப்படி புரிய வைப்பது பகவான் வந்திருக்கிறார் என்று? நேரடியாக யாருக்காவது பகவான் வந்திருக்கின்றார் என்று சொன்னால் ஒருபோதும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையினால் புரிய வைப்பதற்கு யுக்தி வேண்டும் என்று பாபா கூறுகின்றார். அப்படியே பகவான் வந்திருக்கின்றார் என்று யாருக்கும் சொல்லக்கூடாது. உங்களுக்கு இரண்டு தந்தை என்று முதலில் புரிய வைக்க வேண்டும். ஒருவர் பரலௌகிக எல்லையற்ற தந்தையாவார். மற்றொருவர் லௌகீக, அதாவது இந்த உடலை கொடுத்த எல்லைக்குட்பட்ட தந்தையாவார் என்று புரிய வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவர்கள் சரியாக சொல்லுகின்றார்கள் என்று புரிந்து கொள்வார்கள். அந்த அளவிற்கு நல்ல விதத்தில் அவர்களுக்கு அறிமுகம் கொடுக்க வேண்டும். புதிய உலகத்தின் ஆஸ்தி கிடைக்கிறது. புதிய உலகமே சொர்க்கமாகும். பாபா தான் வந்து இதனை கொடுக்க முடியும். அந்த தந்தை தான் புதிய உலகத்தை படைக்கக்கூடியவர். மற்றபடி நீங்கள் வெறுமனே பகவான் வந்திருக்கின்றார் என்று சொன்னால் ஒருபொழுதும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பரிகாசம் செய்வார்கள். நீங்கள் சொல்வதை கேட்கவே மாட்டார்கள். சத்தியுகத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுகத்தில் யாரும் பகவானை சிந்தனை செய்வது இல்லை. துக்கத்தில்தான் அனைவரும் பகவானை சிந்தனை செய்கின்றார்கள்.
எனவே அந்த பரலௌகிக தந்தையைத்தான் துக்கத்தை போக்கி சுகத்தை வழங்குபவர் என்று சொல்லப்படுகிறது என்று புரிய வைக்க வேண்டும். இனிய வீட்டிற்கு எப்படி செல்வது, அதாவது பரந்தாமத்திற்கு எப்படி செல்வது என்பது யாரும் அறிந்திருக்கவில்லை. படைப்பவரையும் படைப்பினுடைய முதல் இடை கடைசி நிலை பற்றியும் யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. அனைத்து ஆத்மாக்களையும் அழைத்து செல்பவர் பாபா ஒருவர்தான். ஒருவரையும் அவர் விடமாட்டார். அது ஆத்மாக்களின் வீடாகும் சாந்தி தாமம். இது சரீரத்தின் வீடாகும் இந்த உடல். எனவே முதல் முதலில் பாபாவின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். பரமபிதா என்ற வார்த்தை சரியானதாகும். மேலும் அது இனிமையானதும் கூட. வெறுமனே பகவான் ஈஸ்வரன் என்று சொல்வதின் மூலம் ஆஸ்தியினுடைய வாசம், அதாவது அதனுடைய தன்மை, அதனுடைய சக்தி வருவது கிடையாது. பரமபிதாவை நினைவு செய்கின்றீர்கள் எனும்பொழுது அப்பொழுதுதான் ஆசி கிடைக்கிறது. ஏனென்றால் அவர் தந்தை அல்லவா? சத்தியுகம் சுகதாமம், சொர்க்கத்தை சாந்திதாமம் என்று சொல்ல முடியாது. ஆத்மாக்கள் எங்கு வசிக்கின்றார்களோ அதுதான் சாந்திதாமம். இதை தீர்மானமாக உறுதி செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, வேத சாஸ்திரங்கள் படிப்பதினால் உங்களுக்கு எந்த பலனும் கிடையாது. சாஸ்திரங்கள் படிப்பதின் மூலம் நான் உங்களுக்கு கிடைப்பதில்லை என்று பாபா கூறுகின்றார். ஏனென்றால் கல்புத்தி அல்லவா? பாபா உங்களை தங்க புத்தியாக மாற்றுவதற்காக வந்திருக்கின்றார். அவரே எல்லையற்ற பரமபிதா பரமாத்மா ஆகின்றார். அவர் வந்து இந்த சமயத்தில் உங்களுடைய புத்தியை தங்க புத்தியாக மாற்றுகின்றார். ஏனென்றால் நீங்கள் பாபாவோடு இருக்கின்றீர்கள். சத்தியுகத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளில் இரண்டு கலைகள் குறைகிறது. சத்தியுகம் முடிஞ்சதுக்கப்புறம் வினாடி வினாடியாக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருடங்களில் கலைகள் குறைந்து கொண்டே செல்கிறது. நீங்கள் பாபாவை போல் ஞானக்கடலாக, சுகக்கடலாக, அமைதி கடலாக ஆகும்போது உங்களுடைய வாழ்க்கை முழுமை அடைகிறது. பாபா ஆஸ்தி கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றார். முதல் முதலில் நீங்கள் சாந்தி தாமத்திற்கு செல்கின்றீர்கள். பிறகு அங்கிருந்து சுகதாமத்திற்கு செல்கிறீர்கள்.
அங்கே அசாந்தியின் விஷயம் கொஞ்சம் கூட இல்லை. பிறகு கீழே இறங்கி வர வேண்டியதாக இருக்கிறது. நிமிடத்திற்கு நிமிடம் உங்களுடைய வீழ்ச்சி நடக்கிறது. புதிய உலகத்திலிருந்து பழைய உலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே தான் பாபா சொல்லியிருந்தார், கணக்கெடுங்கள், ஐயாயிரம் ஆண்டுகளில் எவ்வளவு மாதம் எவ்வளவு மணிகள் என்று. இதுக்கு முன்னாடி கூட முரளியில் சொல்லியிருந்தார் அப்பா, ஐயாயிரம் வருஷத்தில் அறுபதாயிரம் மாதம் ஒரு கோடியே எண்ணூற்றி இருபத்தைந்தாயிரம் நாட்கள் அப்படின்னு கணக்கு வந்தது. அதான் பாபா சொல்கிறாரு, கணக்கு எடுங்க அப்படின்றார். அப்போதுதான் மனிதர்கள் அதிசயப்படுவார்கள். இந்த கணக்கு முழுமையாக சொல்லியிருக்கின்றேன், துல்லியமான கணக்கு எழுத வேண்டும். இதில் கொஞ்சம் கூட வித்தியாசப்பட முடியாது. நிமிட நிமிடமாக டிக் டிக் என்று சென்று கொண்டே இருக்கிறது. முழு ரீலும் திரும்பவும் ஓடுகிறது. இந்த ரீல் சுற்றி சுற்றி பிறகு ரோலாக மாறிவிடுகிறது. அதுவே தான் மீண்டும் நடைபெறுகிறது. இது பெரிய ரோல், மிகவும் அதிசயமான ரோல் ஆகும். இந்த ரோலை அளக்க முடியாது. முழு உலகத்தின் நடிப்பு என்ன நடக்கிறதோ அது டிக் டிக் என்று சென்று கொண்டே இருக்கிறது. ஒரு டிக் மற்றொன்று டிக்கை போல் இருக்காது. இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. இது எல்லைக்குட்பட்ட நாடகம் உலகத்தில் நடப்பது. ஆனால் இது எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகம். இது அழிவற்ற நாடகம். உருவாக்கப்பட்ட உருவாக்கப்படுகின்ற நாடகமாகும். எது நடக்க வேண்டுமோ அது துல்லியமாக நடக்கிறது. புதிய விஷயம் ஒன்றும் இல்லை. அநேக முறை வினாடி வினாடியாக இந்த நாடகம் திரும்ப நடந்து வந்திருக்கிறது. வேறு யாரும் இந்த விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. முதல் முதலில் பாபாவினுடைய அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். அவருக்கு ஒரே பெயர் சிவன் என்பதாகும். பாபா கூறுகின்றார், எப்போது தர்மம் நிந்தனை அதிகமாக ஏற்படுகிறதோ அப்போதுதான் நான் வருகின்றேன். இந்த காலத்தை தான் கருமையான கலியுகம் என்று சொல்லப்படுகிறது. இங்கே நிறைய துக்கம்தான் இருக்கிறது. கருமையான இந்த கலியுகத்தில் எவ்வாறு தூய்மை இருக்கும்?
நிறைய பேர் இப்படி கேட்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தூய்மையாக்குபவர் யார் என்பது இன்னும் தெரியவில்லை. பாபா தான் சங்கமயுகத்தில் வந்து தூய்மையான உலகத்தை ஸ்தாபனை செய்கின்றார். அங்கே கணவன் மனைவி இருவரும் தூய்மையாக இருக்கின்றார்கள். இங்கோ இருவரும் தூய்மையற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த உலகமே தூய்மையற்ற உலகமாகும். அது தூய்மையான உலகம் சொர்க்கமாகும். ஆனால் இப்பொழுது இருப்பது நரகமாகும். நாளுக்கு நாள் பிராமண குடும்பம் வளர்ந்து கொண்டே செல்கிறது. பிறகு கட்டடமும் அவ்வளவு பெரியது வேண்டுமல்லவா? அவ்வளவு குழந்தைகள் வருவார்கள். குழந்தைகள் இங்கு வந்து கொண்டே இருப்பார்கள். குளிரிலும் கூட வரவேண்டியதாக இருக்கும். அனைவரும் ஒன்றாக ஒரே நேரத்தில் வர முடியாது. சத்யுகத்தில் நிறைய மாளிகைகள் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பணம் அனைத்தும் மண்ணோடு மண்ணாக ஆகிவிடும். இதனை குழந்தைகள் நீங்கள் தெரிந்திருக்கின்றீர்கள். இருந்த போதிலும் நிறைய பேர் குழி தோண்டி அதற்குள் வைத்து விடுகின்றார்கள். அவைகளை ஒன்று திருடன் கொண்டு சென்று விடுவான், அல்லது குழியின் உள்ளேயே இருந்துவிடும். பிறகு வயலை உழும்போது அது வெளியே வருகிறது. இப்போது விநாசம் நடக்கும். அனைத்தும் புதைந்துவிடும். அங்கே சத்தியுகத்தில் உங்களுக்கு அனைத்தும் புதியதாக கிடைக்கும். அப்படி நிறைய ராஜாக்களின் கோட்டை இப்பொழுதும் இருக்கிறது. நிறைய சாமான்களும் புதைந்திருக்கிறது. இப்போது பெரிய பெரிய வைரங்கள் கூட வெளியே வருகிறது. சொர்க்கத்தில் உழுது அப்படி எதுவும் நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளியே அப்படி எதுவும் வராது. ஒவ்வொரு பொருளும் சுரங்கங்கள் போன்றவை புதியதாகவே உங்களுக்கு நிரம்பி இருக்கும். இங்கே உள்ள பூமி கல் பூமியாக இருக்கிறது. எனவே இந்த பூமியில் சக்தியே இல்லை. மண்ணில் விதை போடுகின்றார்களே, அதில் சக்தியும் இல்லையே. அழுக்கான அசுத்தமான பொருட்களையும் போடுகிறார்கள் போடுகிறார்கள். அங்கே சத்தியுகத்தில் அசுத்தமான பொருட்களின் பெயரே இருப்பதில்லை. ஒவ்வொன்றும் புதியதாகவே இருக்கும். அங்கே உள்ள அழகே மிகவும் இயற்கையானதாகும். அந்த உலகத்திற்கு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அல்லது தாரணைக்காக முதல் பாயிண்ட், இந்த சமயத்தில்தான் பாபாவிற்கு சமமாக முழுமையானவர்களாகி முழு ஆஸ்தியும் எடுக்க வேண்டும்.
பாபாவின் அனைத்து படிப்பினைகளையும் தாரணை செய்து அவருக்கு சமமாக ஞானக்கடலாக, அமைதி சுகத்தின் கடலாக ஆக வேண்டும். இரண்டாவது, தங்க புத்தியாக மாறுவதற்காக படிப்பின் மீது முழு கவனம் கொடுக்க வேண்டும். நிச்சய புத்தியுடையவர்களாகி மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்காக பரீட்சையில் தேர்ச்சி பெற வேண்டும். வரதானம், நிச்சயிக்கப்பட்ட வெற்றிக்கான போதையில் இருந்து கொண்டு தந்தையின் பல மடங்கு உதவியை பலனாக அடையக்கூடிய மாயாஜீத் ஆகுங்கள். விளக்கம்: தந்தையின் பல மடங்கு உதவிக்கு பாத்திரமான குழந்தைகள் மாயாவின் சண்டையில் சவால் விடுவார்கள். மாயாவே, உன்னுடைய வேலை வருவது, ஆனால் என்னுடைய வேலை உன்னை நான் வெற்றியடைவது. அவர்கள் மாயாவின் சிங்க ரூபத்தை சிட்டுக்குருவியாக நினைப்பார்கள். ஏனெனில் மாயாவின் ராஜ்யம் இப்பொழுது முடிவடையப் போகிறது. நாம் அநேக முறை வெற்றியடைந்த ஆத்மாக்கள். நம்முடைய வெற்றி நூறு சதவீதம் நிச்சயிக்கப்பட்டது. இந்த நிச்சயிக்கப்பட்ட போதை பாபாவின் பல மடங்கு உதவியின் அதிகாரத்தை கொடுக்கிறது. இந்த போதையின் மூலம் எளிதாக மாயாவை வென்று விடுவீர்கள். ஸ்லோகன்: எண்ணத்தின் சக்தியை சேமிப்பு செய்து தனக்காக மற்றும் உலகத்திற்காக இதனை பயன்படுத்துங்கள். ஓம் சாந்தி. Thank you Baba, thank you பரிவாரம்.